அன்புருவாய் குருவாய் வந்தை யாட் குண்ட அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போர்த்தி ஸ்கந்தா போற்றி போற்றி போர்த்தி முருகா போற்றி அருமுகா போற்றி வருவாய் தகப்பன் சாமியே என் தங்கிடுவார் சுவாமி அத கண் திறக்காய் உபதேசம் சிக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே அறுமுக சுவாமி உன்னை ஜோதியாய் காண அதே குமரானே அன்பு மயமாய் வருவார் அபரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய்